அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்று இரவு ஒன்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான எளிமையான வழிபாடு. இன்றைய தினம் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, மாசி மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி. ஷியாமலா நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த ஷியாமலா நவராத்திரி. அந்த ஷியாமலா நவராத்திரியில வரக்கூடிய ஐந்தாவது தினம் இந்த பஞ்சமி அப்படிங்கிறது என் அப்படிங்கிறது வருடத்துல ஒரு முறை மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. அதனால இந்த நாளை தவற விடாம இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு, அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த வழிபாடு எதற்காக நம்ம செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தேவையானவற்றை கேளுங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நடக்காததையும் நடத்தி காமிக்கக்கூடிய சக்தி இந்த ஐந்து பொருளுக்கு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நீங்க தனித்தனியா பார்த்தீங்கனாலே அதனுடைய மகத்துவம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரியது. இந்த ஐந்து பொருள்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்து நம்ம இன்னைக்கு ராஜமாதங்கியை ஷியாமலா தேவியை வழிபடும் பொழுது நிச்சயமாக நீங்க என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். இப்ப நிறைய பேரு ராஜமாதங்கி படம் இல்லை, ஷியாமலா தேவி படம் இல்லை எங்க வீட்டில் அப்படின்னா கூட நீங்க வராகி அன்னை படத்திற்கு முன்போ சிலைக்கு முன்போ இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் வேறு எந்த அம்மன் படம் நீங்க வச்சிருந்தாலும் சரி, அந்த அம்மன் முன்பு இதை செய்து வைத்து மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக நீங்க என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு தனித்துவமான சக்தி இருக்குது. இப்போ இந்த நான்கு நவராத்திரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நான்கு பெண் தெய்வங்களை மையமாக வைத்து தான் அது கொண்டாடப்படுது. அது ஒவ்வொரு பெண் தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அதுல இந்த ஷியாமலா நவராத்திரியில நம்ம ராஜமாதங்கியை வழிபடும் போது நமக்கு புத்தி கூர்மை, மனத்தெளிவு, ஞானம் முதலியவற்றை வாரி வழங்குவாங்க நம்ம ராஜமாதங்கி. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராஜமாதங்கி லலிதா பரமேஸ்வரியோட மந்திரியாக இருப்பதனால் அவர்களுக்கு மந்திரினி அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கணும், எந்த நேரத்தில் புத்தி மிகவும் கூர்மையாக இருக்கணும், எதையும் மறக்காம இருக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க மந்திரியாக இருக்க முடியும். அதனால யார் இந்த வழிபாடு செய்கிறார்களோ இல்லையோ, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வகையை சார்ந்தவர்கள் எல்லாரும் இந்த வழிபாடை நிச்சயமாக செய்யணும். ஐந்து பேர் இந்த வழிபாடை அவசியம் செய்யணும். யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பரீட்சைக்கு தயாராக தயாரி தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், அரசு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள், அதுக்கப்புறம் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கெல்லாம் தயாராகி கொண்டிருப்பவர்கள், அவர்கள் எல்லாருமே இன்றைக்கு இந்த வழிபாடை அவசியம் செய்யணும். பசங்க செய்யலாம், அப்படி இல்லைன்னா அவர்களுடைய பெற்றோர்கள் இதை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் பேச்சு சரியாக வராமல் இருக்கிறார்களோ அவர்கள் இந்த வழிபாட்டை அவசியம் செய்யணும். இது முதல் வகை மக்கள். இரண்டாவது யார் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வ செழிப்பு இல்லாமல் வறுமையில் இருப்பவர்கள், அவர்கள் வந்து இதை நிச்சயமாக செய்யணுங்க. ஏன்னா ராஜமாதங்கி அப்படிங்கிறவங்க ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடியவர்கள். அதனால அவர்களும் இந்த வழிபாட்டை அவசியம் செய்யணும். மூன்றாவது யார் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாக நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த வழக்கு இன்னும் முடிவடைய மாட்டேங்குது, நியாயம் எங்கள் பக்கம்தான் இருக்குது, ஆனால் சாதகமான தீர்ப்பு எங்களுக்கு வரல, இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிடும்னு பார்த்தா அது இழுத்துக்கிட்டே போகுது அப்படிங்கிறவங்க இந்த வழிபாட்டை இன்னைக்கு அவசியம் செய்யுங்க. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு நிச்சயமாக வரும். அடுத்தது நான்காவது யார் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் அரசியலில் ஈடுபாடு அதிகம், அவங்க வந்து அரசியலில் ஒரு நல்ல நிலைக்கு வரணும், நிறைய ஓட்டுகள் பெற்று வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் இந்த வழிபாட்டை அவசியம் மறக்காம செய்யணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐந்தாவது யார் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க வேலை யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நிச்சயமாக இந்த வழிபாடை இன்னைக்கு செய்யணும். ஆக மொத்தம் ஐந்து பேர் இந்த வழிபாடை தவறாமல் செய்யணும். புத்தி கூர்மை வேணுங்கிறவங்க, செல்வ அபிவிருத்தி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வழக்கு நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அரசாங்க வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, அரசியலில் நல்ல பதவி வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை இன்னைக்கு அவசியம் செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் நினச்சது நடந்தே தீரும், கேட்பது கிடைத்தே தீரும். இப்போ இந்த வழிபாட்டுக்கு தேவையானவை ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலை, அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமம், ஒரு ஐந்துலேருந்து ஏழு வரை மிளகு, அதை மாதிரி ஐந்துலேருந்து ஏழு வரை உப்புக்கள், இது மட்டும்தாங்க உங்களுக்கு வேணும். இதை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய பூஜை அறையில் தீப தூபம் ஏற்றி வச்சிடுங்க. நீங்கள் முன்னாடியே தீபத்தை நான் வந்து அணைச்சிருந்தேன் அப்படின்னா கூட ஒன்பது மணிக்கு மேலே அதெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து இதை செய்யணும். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் இதை செய்ய முடியுங்க.
நான் அசைவம் சாப்பிட்ருக்கேன், தீட்டு காலங்களில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இதை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இந்த வழிபாட்டை ஆண் பெண் இரண்டு பேருமே நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் வெற்றிலையை எடுத்துட்டு அதில் இந்த பொருளை எல்லாம் ஒன்றாக வையுங்க. ஒன்றாக வச்சு அந்த வெற்றிலையை மடிச்சிடுங்க. மடிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு கயிறு போட்டு கட்டி உங்களுடைய பூஜை அறையில் அடுத்து ஐந்து நாட்கள் இந்த பொருள்கள் எல்லாம் இருக்கணும். இந்த ஐந்து பொருட்களை ஐந்து நாட்கள் உங்கள் பூஜை அறையில் வைக்கும் பொழுது நீங்கள் கேட்பது அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். ஐந்தாவது நாள் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே கால் மிதி படாத இடத்துல அல்லது ஓடுகிற தண்ணீரில் அதை அப்படியே போட்டுடலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு அதை வந்து கட்டிடலாம். இப்போ நம்ம எல்லா பொருளையும் வெற்றிலையில் வச்சாச்சு. காம்பை வந்து நான் தனியாக எடுத்துட்டேன். காம்போடு வைக்காதீங்க வெற்றிலையை, காம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வைங்க. இப்போ வந்து ஒரு நூல் வச்சு நம்ம கட்டிடலாங்க. இப்படி நீங்கள் ஒரு கயிறு போட்டு கட்டிட்டு நீங்கள் வெறும்னே தரையில் அப்படியே வச்சிடாதீங்க. ஒரு சின்ன தட்டோ அல்லது இதை மாதிரி ஒரு அகல்லையோ நீங்கள் வைங்க. இடைப்பட்ட இந்த ஐந்து நாட்கள் நீங்கள் வந்து தினம்தோறும் விளக்கு ஏற்றும் போது இதற்கும் வந்து ஒரு அகர்பத்தியோ அல்லது தூபமோ காமிப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் வைக்கும்போதும் சரி, நடுவில் நீங்கள் தூப தீபம் காமிக்கும் போதும் சரி, அல்லது இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போடும்போதும் சரி, நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படி நீங்கள் இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு எந்த நபரையாவது இந்த வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்ய சொல்லுங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. அவசியம் முழு நம்பிக்கையோடு இன்னைக்கு இதை செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் மிக விரைவில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.